பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
இப்ப அடிங்க அடிங்க.
அண்ணே அடிங்க. ஆ, அண்ணே தன்னை கனவிதுதான் நிஜம் இதுதான். போடா.
ஏய் இதுல வாசியா?
பத்தியா உன் சண்டை மலத்துல அடிக்கிறியான் பாரு. அவன் மேலத்தை அடிக்காம உன் மேலத்தை அடிப்பானே.
என்ன உன்னையா?
அவன் உன்னை சொல்லுவேன்.
என்ன சொன்னியா?
அக்கா ஒரு நாளைக்கு உன்னை அப்படி அடிக்கணும் சொல்றேன்
ஏய், இங்க வா என்ன சொன்ன?
ஆமாக்கா ஆமாக்கா நேற்று உனக்கு இருக்கும்போதுக்கா உன்னை சொன்னேன்.
என்ன சொன்னியா?
சேப்பிரியா ஒரு நாளைக்காக அப்படின்னு சொல்றேன்.
அப்படியா சொன்னா?
போடா. கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என யார் வெல்லுவார் என யார் வெல்லுவார் ஓ ஓ ஓ
ஏங்க?
எங்க அத்தை மகடா.
பொறுமைசாமி பொறுமை பொறுமைசாமி பொறுமை மாமா மாமா மாமா
எங்க அத்தை மகா அவ நான் அவ இட்லி குழியில நான் என்ன செய்வேன்?
இட்லி துணியில
குடியில நீ மாவு உளுந்துல குத்தி எடுத்து
ஏய், என்னையா சொல்லி தொலையா
அவ பணியாரத்துல நான் எச்சியை துப்பி விட்டுருவேன்.
நான் எங்க தப்பு நான் ஏன் திக்குவாங்க குத்தி எடுத்துருவேன்.
சட்டை விடுறாங்கடா.
நீ சட்டையை விடுறா.
ப்ரோ ப்ரோ
உடங்கும்மா.
போடா மொப்பத்தா
ப்ரோ ரெண்டு பேரும் ஏன் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அப்ப நீ சேட்டை சோயி.
எதை ஸ்டேட்டஸ் வைக்க? அடிச்சுக்கிறதுக்கா? ஆமா.
ஏய் குச்சி குச்சிச்சோ ம்
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமை.
விடுடா
நீ விடுறா.
அக்கா உன் சீனல் விளக்க திறக்கா. அருள் எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. அவன் சும்மா ஆக்ஷன் பண்றேன் நீ விழுந்துட்டு அடிக்கிற யார் ஒத்த இல்லையா நல்லா இருக்கணும்.
எப்படி போடுது
ஏன்டா மொட்டு முண்டை நீ அடிக்கிற சத்தமே இல்லையாடா.
இதை எங்க போய் அடிச்ச? இதுல அடிச்சதுனால இல்ல இது வேற எங்கேயோ போய் அடிச்சிருக்க
இந்த கட்டையை கொடுத்த ஆளு உள்ளவா என் அகராதி பையன் உடச்சு போடுவேன்.
இந்த கட்டையும் உடப்பேன் உன் கொட்டையும் உடப்பேன்டா.
என்ன சொன்னாரு?
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
அந்த குட்டையை சொன்னேன்.
என்னையவா சொன்னாரு?
ஆமா மேடம்.
என்னையவா சொன்னாரு?
குட்டையை கொண்டு வந்து
ஏய் இந்தாடா என்ன சொன்ன இங்க வா.
அவன் உதய கொண்டு வந்து உங்க இதில் அடை வைக்கலாம்னு சொல்றேன்.
அந்த கட்டையில குத்தி உடங்க.
அதுல எப்படி போய் அடை வைக்க முடியும் அதுல எப்படி அடை வைக்க முடியும்
நீங்க உள்ள வாரீங்களா?
இல்ல பரவாயில்ல இருங்க, நான் உள்ள வரணும் போ நீ வந்து அடிப்ப போ
ஆனா அவன் உடம்புக்கு உன்னை மாதிரி பொம்பளைய கண்டா விட மாட்டேன் தெரியுமா?
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனார்.
பக்கத்துல பாம்பு போடுறா.
என்னவா இருக்கும்?
நாடகத்தை கருத்தை விட்டாங்க ரெண்டு ஈன பையன் வாங்கிறான் ஏன்டா அது நாடகமா பித்து படமா ப்ரோ?